Hi friends, welcome back to our channel Raksh Info. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஒன்றே கொண்டு வரும். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க ஃப்ரெண்ட் வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதிரி என்னென்னா இந்த இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து குவாலிஃபிகேஷன் தான். மினிமம் டென்த்து படிச்சிருந்தாலே போதும். டென்த்து டுவெல்த்து டிகிரி பிஇ எது வேணால் படிச்சிருக்கலாம் உங்களுக்கு கிராஜுவேட்டடு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிளர்க் அண்டு ஸ்டெனோகிராஃபி தான் போட்டிருக்காங்க. இது பர்மனெண்ட் ஜாப் தான். எஸ்சி எஸ்டிக்கு வந்து பிடபிள்யூ ஆல் உமன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. பேசிக்காக அந்த சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுவா வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. போஸ்டிங் வந்து போஸ்டிங் ஏற்றப்பல வேரி ஆகும். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க ஆண் பெண் எல்லாருமே வந்து எலிஜிபிள் தான் இந்த வேலைக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா அட்டாமிக் பவர் எனர்ஜி வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இருபத்தேழு டிசம்பர் வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டெனோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து ஸ்டாட்டான் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் இது வந்து அப்ளிகல் அப்ளிகபிள்னு அப்படின்றாங்க. பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரையும் இது எலிஜிபிலிட்டி, எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா வரும். ப்ளஸ் அலவன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு டென்த்து மினிமம் படிச்சிருந்தாலே போதுங்க. அடுத்து வாங்க, அடுத்து வந்து ஸ்டெனோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா கிரேட் த்ரீ வந்து இதுக்கும் டென்த்து முடிச்சிருந்தாலே போதுங்க. இதுக்கு இங்கிலீஷ் ஸ்டெனோகிராஃபி டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்வயர் பண்ணுற மாடல் வந்து மாடல் செலெக்ஷன் ஆஃப் செக் பண்ணிக்கோங்க, கீழே கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. இந்த எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி உமன்ஸ்க்கு மட்டும்தான் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. மற்றவங்க எல்லாத்துக்குமே அப்ளிகேஷன் ஃபீஸ் நூறுரூவான்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா upper upper division clerk any degree வந்து ஐம்பது பர்சன்டேஜ் முடிச்சிருக்கணும். நீங்கள் டைப் ரைட்டிங் தெரிஞ்சிருந்தால் ஓகே. டைப் ரைட்டிங் தெரியணும்னு முக்கியம் கிடையாது, அவசியம் கிடையாது. டைப் ரைட்டிங் தெரிஞ்சால் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் பர்ச்சேஸ் அசிஸ்டன்ட் ஆர் அப்படின்னா ஜூனியர் ஸ்டோர் கீப்பர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் கிரேட் டிகிரி, அதாவது கிராஜுவேட் வந்து டி கிராஜுவேட் டிகிரி வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜில் முடிச்சிருக்கணும். அதாவது நீங்கள் காமர்ஸ் இருந்தாலும் அறுபது பர்சன்டேஜில் இருக்கும். காமர்ஸ் டிகிரியாக இருந்தாலும் டிப்ளமாவில் நீங்கள் எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், கம்ப்யூட்டர் எது வேணால் படிச்சிருந்துருக்கலாம். அதுலேயும் நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் வச்சிருக்கணும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா சேலரி. எல்லாமே இதில் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ஆர்மிக்கு எப்போது டென் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாம் எல்லாமே சென்னையில் தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.